கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. தாயும் தந்தையுமான இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வெளிவேடமற்ற வாழ்க்கை வாழ வேண்டும், எங்கள் சொல்லும் செயலும் உமக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பதை அற்புதமாய் இன்றைய இறை வார்த்தையின் வழியாக வெளிப்படுத்தி காண்பிக்கிறீர். ஆம் ஆண்டவரே, போலித்தனமான வெளிவேடமான வாழ்க்கை வாழாமல் உண்மை நிலையோடு உமக்கு சான்று பகரக்கூடிய சாட்சிகளாக வாழ செய்தருளும். ஆம் ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் எந்த செயலை செய்தாலும் உண்மையோடு, நீதியோடு, அன்போடு நாங்கள் செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும். ஒருவர் மற்றவருடைய நலனில் அக்கறை உள்ளவர்களாக வாழ செய்தருளும். ஒருவர் மற்றவருக்கு இரக்கம் காட்டுகிற, உதவி புரிகின்ற நல் மனதை எங்களுக்கு தந்தருளும். சோதனைகளில் விழுந்து விடாமல், தீய பகைவனிடத்தில் நாங்கள் ஒருபோதும் அகப்பட்டு விடாமல் ஆண்டவரே, எல்லா சோதனைகளிலிருந்தும் தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் பாவ வழிகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். மன உறுதியோடும் நம்பிக்கையோடும் கடின உழைப்போடும் வாழ்வில் உயர உம் அருட்துணையை வேண்டி இந்நாளில் செபிக்கின்றோம். ஆமென்.